Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் பிளாஸ்டிக் பொருள்களை கனவில் காண்பது பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். பிளாஸ்டிக் பொருள்களை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், நீங்கள் உங்களுடனும் உங்களை சுற்றி உள்ளவர்களுடனும் உண்மையாக இருக்க உணர்த்தியும், ஆனால் உங்களுக்காக உண்மையாக இல்லாதவர்களை இனம் கண்டறிந்து விலகி இருக்க அறிவுறுத்தியும், உங்கள் சொந்த வலிமை திறனால் எத்தகைய பின்னடைவுகள், சவால்கள், கடினமான சூழ்நிலைகளை கூட தாங்கும் திறனால் அதை வென்று வெளிவந்து விடுவீர்கள். உங்கள் சமூகம், சுற்றுப்புறச் சூழல், அதன் மேல் அக்கறை, ஆர்வம் உடையவராக இப்படி இருக்கிறதே என கவலை அடைந்து அதை எப்படி தீர்ப்பது என்பதை சிந்திப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. பிளாஸ்டிக் பைகளை கனவில் கண்டால் உங்களுக்கு தற்காலிகமாக வரவிருக்கும் சுமைகள் மற்றும் பொறுப்புகள் பற்றி உணர்த்தியும் அதை கவனமாக செய்து முடித்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. பிளாஸ்டிக் கிண்ணத்தை கனவில் கண்டால் உங்கள் எந்த முடிவை எடுப்பதற்கு முன்பும் பொறுத்திருந்து கவனமாக முடிவு எடுக்க உணர்த்தியும், உங்கள் யோசனைகளை பிறரிடம் கூறாமல் உங்கள் மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட உணர்த்தியும், உங்கள் உடைமைகளை கவனமாக வைத்துக் கொள்ளவும் கனவு அறிவுறுத்துகின்றது. உடைந்த பிளாஸ்டிக் பொருள்களை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் பழைய உறவுகள் உங்களுக்கு வெறுப்பை மனதில் கொண்டு வரவிருப்பதை உணர்த்தியும், ஒரு காலத்தில் சரி என்று நினைத்த விஷயங்களை இப்போது சரியில்லை என்று அதை நீங்கள் விட்டுவிடவிருப்பதையும் எதையும் யோசித்து செய்யவும் கனவு உணர்த்துகிறது. பிளாஸ்டிக் ஸ்பூன்களை கனவில் கண்டால் உங்கள் வேலையை தேர்ந்தெடுக்கும் போது எளிதாக செய்து முடிக்கும் மற்றும் சரியான ஊதியம் பெறும் வேலைகளை தேர்ந்தெடுக்க உணர்த்தியும், சிலர் தற்காலிகமாக உங்களை வைத்து தங்கள் வேலைகளை செய்து முடித்துக் கொள்வார்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. பிளாஸ்டிக் பொருள்களை வாயில் வைத்திருப்பது போல் அல்லது சாப்பிடுவது போல் கனவில் கண்டால் உங்கள் உடன் பிறந்தவர்கள், குழந்தைகள் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களை பாதுகாக்கவும் மற்றும் நீங்கள் பிறருடன் பழகும்போது உடல் ரீதியாக கவனமாக இருக்கவும், சூதாட்டம் போன்றவற்றில் கவனமாக இருக்கவும் கனவு அறிவுறுத்துகின்றது. பிளாஸ்டிக்கினால் செய்யப்பட்ட கத்தியை கனவில் கண்டால் உங்களுக்கு பயனளிக்காத ஒரு குறிப்பிட்ட உறவை நீங்கள் துண்டித்து விடவிருப்பதை உணர்த்தியும் அது உங்களுக்கு நல்லதாகவே இருக்கும் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. பிளாஸ்டிக்கினால் செய்யப்பட்ட ஃபோர்க் என்கிற முட்கரண்டியை கனவில் கண்டால் நீங்கள் அதிக வேலை செய்யும் போது உங்கள் திறனை பயன்படுத்தி திட்டமிட்டு அதை விரைவாக செய்து முடிக்க கனவு உணர்த்துகிறது. பிளாஸ்டிக் பூக்களை கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் காரியங்களை சாதித்து கொள்ள பிறரை ஈர்க்கவும் சமாளிக்கவும் முயற்சிக்கிறீர்கள். ஆனால் அந்த விஷயத்தை நீங்களே அதை விரும்பாமல் செய்கிறீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது.
பிளாஸ்டிக்கை ரீசைக்கிள் அதாவது மறுசுழற்சி செய்வது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் பணத்தையும் நேரத்தையும் சேமிப்பதில் கெட்டிக்காரராகவும் சமூகத்தின் மேல் சுற்றுப்புற சூழல் மேல் அக்கறை உள்ளவராகவும் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பிளாஸ்டிக் ரிங் அதாவது மோதிரத்தை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கை துணை மிகவும் நெகிழ்வான மனம் மற்றும் திறந்த மனதுடையவர். மேலும் அவர்களின் அரிய யோசனைகளையும் சிந்தனைகளையும் அறிந்து அதை ஏற்றுக்கொள்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. பிளாஸ்டிக் கப் அல்லது பிளாஸ்டிக் பாட்டிலை கனவில் கண்டால் நீங்கள் பிறரின் தோற்றத்தில் கவனம் செலுத்தாமல் அவர்களின் திறமைகளை பார்த்தால் அவர்களிடமிருந்து உதவிகளை பெற முடியும் என்பதை உணர்த்தியும், மேலும் மலிவாக கிடைக்கிறதே என தரம் குறைந்த உணவுகளை உண்ண வேண்டாம் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.